வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வரலாம். ஏனுங்க அர்சண்டாக எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருந்ததுங்களா, சரி போகலான்னு கிளம்புறப்ப இந்த மரங்களோட மாநாடு நடத்திக்கிட்டு இருந்தாங்களா, சரி அதில் ஏதாவது சீரியஸாக பேசுவாங்களான்னு கேட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு எடுத்து வச்சு பார்த்தா அதில் கல்லு நல்லுச்சாமின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுதாங்க ஒரு பெருசொன்னு, எப்பவுமே புலம்பிக்கிட்டே இருக்குமே பெருசொன்னு. அது என்னைக்காவது உருப்படியாக பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கும் அப்படி தான் பேசுச்சு. ஆனால் இன்னைக்குங்க உருப்படியாக பேசுகிற மாதிரி தான் இருந்தது கல்லு நல்லு சாமி. உடனே மொத்த கண்டென்ட்டு வர்த்தான்னு கேட்காதீங்க, ஒத்த கண்டென்ட்டு தான். அந்த ஒத்த கண்டென்ட்ல சீமானா அங்கேயே நிற்க வச்சு செருப்பில் அடிச்சு கிளம்பி போயிட்டார். நம்ம இப்பெல்லாம் இந்த சில்லற பையனை நம்ம தனியாக காலரை பிடிச்சி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவியாளுகளே அடிச்சுக்கிறாங்க, அதை பற்றி பேசினாலே போதும் போல. ஏன்னா இப்போ அவன் என்ன பேசுகிறானோ அடுத்த நிமிஷமே அதை மாற்றி பேசிடுவான் அப்படிங்கிறத இவையெல்லாம் அப்பப்போ மறந்து போயிடுறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேங்க, உதாரணத்துக்கு தாங்க அந்த கல்லு நல்லசாமி பேசுறது கேட்டலாமுங்களா?
இயற்கையை காக்க வேண்டிய கடமை பொறுப்பு எல்லோருக்கும் உண்டு.
கேட்டிங்களா? இயற்கையை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொருத்தங்களோட பொறுப்பாமா. ஐயன் சொன்னா கரெக்டாக தான் இருக்கு.
இப்போ ஆடு மாடுகள் மாநாடு நடத்தணும். அதை ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்க. இது கண்ணோட்டத்தின் அடிப்படையிலான மாநாடு.
கேட்டிங்கல்ல, இதை ஒரு சிலர் விமர்சனம் பண்ணாங்களாமா. நானெல்லாம் விமர்சனம் பண்ணி போட்டேனாமா, ஐயன் மனசு பாடுபட்டு போச்சுங்க. இது வந்து கண்ணோட்டத்தின் அடிப்படையிலான மாநாடு. இந்த மாநாடு சொல்ல வர கருத்தை மட்டும்தான் எடுத்துக்கோணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறாரு. நீங்க சிரிக்காம கேட்கணும்.
பேகனை பத்தி தெரியும். கடையேழு வள்ளல்களில் ஒருவன் பேகன். ஒரு மயில் குளிர்ல நடுங்கிட்டு இருந்தது. அந்த மயிலுக்கு போர்வையை போர்த்தி விட்டார் பேகன். அது தவறா? அது தவறு என்றால் ஆடு மாடுகளுக்கும் நடத்தப்பட்ட மாநாடும் தவறுதான்.
நல்லா கேட்டிங்களா? நல்லா கேட்டிங்களா? நான் சீமான சீவக்கட்டையாலேயே அடிச்சிருக்கிறாரு, கேட்டிங்களா? மயில் குளிர்ல சிவரிங் ஆயிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஷிவரிங் ஆயிக்கிட்டு இருக்கும்போது ஆந்தி வேலை அம்பாசிட்டர்ல போன பேகன் சீனப்பட்டால் நெய்யப்பட்ட எலிமயில் போர்வையில் சீனப்பட்டையும் கலர்ந்து செய்த ஒரு பெட்ஷீட், அப்படியே மெல்லிசா இருக்குங்க. ஆனால் போட்டால் குளிரெல்லாம் போய் கதகதப்பாக இருக்குங்க. அந்த பெட்ஷீட்டை கொண்டு போய் மயிலுக்கு போர்வையாக கொடுத்து மயிலுக்கு கதகதப்பாக கொடுத்தாராமா. ச்சே, நான் ஒரு மனுஷங்க. ஆந்தி வேலை அம்பாசிட்டரில் போன பேகன் பெரிய மனசுக்காரனுங்க. உயிர்மை நேயம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்களடா மடையர்களா அப்படின்னு சொல்லி போட்டு ஐயா அடுத்த வார்த்தை சொல்றாரு. ஒரு வேலை ஏக் டைமுலு ஒன்ஸ் அப்பான் அ டைம், ஒருவேளை மயிலுக்கு போர்வை போத்துனது பேகன் செய்தது தவறு என்றால் சீமான் மாடுகள் மாநாடு நடத்தியது தவறு. பேகன் செய்தது தவறு என்றால் சீமான் செய்ததும் தவறுதாங்க. கல்லு நல்லசாமி அவர்களே, அருமையா சொன்னீங்க, ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க, சூப்பர். இப்போ மயிலுக்கு அந்த போர்வையை போத்துனது தவறுன்னு நான் சொன்னா கல்லு நல்ல சாமி ஏத்துக்க மாட்டாரு. ஏன்னா இயற்கையை நேசிக்கிற ஒருங்கிணைப்பாளர் கூட ஒன்றிணைந்து இருக்கிறார். ஏனுங்க நல்லசாமி? நல்லசாமி, இப்போ பேகன் செஞ்சது தப்புன்னு நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த இரண்டு இயற்கை நேசர்களும் எதன் பொருட்டு ஒன்றிணைந்தார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா? ஒரு காரணமும் கிடையாதுங்க, ஒரு காரணமும் கிடையாது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கல்லு நல்லுச்சாமி எதிர்க்கிறார். இந்த பேகன் இது சீமான் அவரும் எதிர்க்கிறாரு. கல்லு நல்லுச்சாமியுடைய குழந்தைகளும் பேர குழந்தைகளும் விவசாயம் பண்றது இல்லையே, சீமானோட குழந்தைங்களும் விவசாயம் பண்றது இல்ல. இது ரெண்டுல தான் இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்காங்க. இதுக்கு ரெண்டும் சேர்ந்து நம்ம கிட்ட என்ன தெரியுமா சொல்லுது? நம்மளை விவசாயம் பண்ண சொல்லுது. நீங்கெல்லாம் சேத்துல கால் வச்சாதான் நாங்கெல்லாம் சோத்துல கை வைக்க முடியும். நீங்க என்ன வெங்காயத்துக்கு தான் படிக்க போறீங்க, சேத்துல கால் வைக்க வாங்கடான்னு இந்த சூத்திர பசங்க தாழ்த்தப்பட்ட மக்களை கூப்பிடுறாங்க. அந்த வேவ் லென்த் தான் இந்த ரெண்டு இயற்கை நேசர்களையும் ஒன்றிணைத்திருக்கு. அப்புறம் கல்லு நல்லசாமி, உங்க ஒற்றுமையை பத்தி பேச வந்ததுனால உங்களோட கருத்துக்கு பதில் சொல்ல முடியாம போயிடுச்சு. கல்லு நல்லு பேகன் பெட்ஷீட்டை போட்டுனது தப்புன்னு உனக்கு ப்ரூவ் பண்ணிட்டா போதும்ல? யார் அங்கே இழுத்து வாரங்கள் அந்த சில்லற பையனை? டே சொல்றா கல்லு நல்லுக்கிட்ட, நல்ல கேட்டுக்க சொல்றடே.
மயில் வந்து உண்மையிலேயே குளிரில் நடுங்காது. அது அப்போ தான் மகிழ்ச்சியை தோகை விரித்து ஆடும், சில்லு சில்லுன்னு காற்று பட்டாவே அது ஆடும்.
அது வந்து ரசிக்குது, இயற்கையை ரசிக்குது.
அந்த நேரத்தை பேகன் வந்து போர்வையை போத்துனா அப்படின்னு.
மயிலுக்கு நடுங்காதான், அதாவது பீகாக்குக்கு சிவரிங் ஆகாதான். வெண் கார்மேகம் மேடையமைத்து இடியெனும் இசை வந்தவுடன் பூமாரி முல்லமாரி, முல்லமாரினா முல்லமாரி இல்லைங்க, மொல்லமா பெய்யற மாதிரி. அப்படி இருக்கும்போது அப்படியே மொல்லமா அப்படியே அந்த தோகையை ஆட்டிட்டே விரிக்கும் பாருங்க. சிலு சிலுவென குளிர் அடிக்குது அடிக்குது அப்படின்னு மனோ பாடின மாதிரியே ஃபீல் பண்ணிக்கும். அப்படி அழகா காமிக்கிறதுக்காக அதை ஆடிக்கிட்டே விரிக்குங்க. அதைத்தான் பேகம் வந்து நடுங்குதுன்னு நினச்சி போட்டானாமா. உடனே பேகம் பெட்ஷீட் எடுத்து போத்தி கொண்டு போட்டானாமா. அப்படி போத்தன பேகம் கிறுக்கு பையனாமா. கல்லு நல்லு கேட்டு போட்டல டே சில்ற பையா, அப்போ உன்னோட கூற்றின்படி பேகன் பெட்ஷீட்டு போத்துனது தப்பு.
என்ன கல்லு நல்ல பேகன் பெட்ஷீட்டு போட்டுனது தப்புன்னா தப்பு தான். அப்போ மாநாடு மாடுகள் மாநாடு நடத்தினதும் தப்பு. கல்லு நல்லசாமி ஒரு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு வேண்டி வந்திருக்கிறாரு. அதாவது பேகன் பெட்ஷீட்டை போனதுக்கு காரணம் இயற்கை மீது இருக்கும் நேசம். ஆனால் சில்லற பையன் சொன்னா அது ஒரு பைத்தியக்கார செயல்னு சொல்லி போட்டான். அது எப்படி பைத்தியக்கார செயலோ அதே மாதிரி தான் மாடுகளை கூப்பிட்டு வச்சு மாநாடு நடத்தினதும் நாங்கள் விமர்சனம் பண்ணோம். அதே பைத்தியக்காரத்தனம் தான் இப்போ இந்த மரங்கள் மத்தியில பண்றதும் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த மரங்களுக்கு மத்தியில கும்பலா சேர்ந்து கத்திக்கிட்டு இருக்கீங்களா, வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்களா, இதுல எவனாவது ஒருத்தன் மரத்தை நட்டனவன் இருக்கானா, அதாவது அங்க இருக்கிற ஏதோ ஒரு மரத்தை நட்டவன் இருக்கானா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க. எங்க சைதை துரைசாமி ஐயாவை இதுல சேர்த்திடாதீங்க. அவர் நீங்க மாநாடு போடுவீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் அங்கே மரம் நட்டு வைக்கல. அவருக்கு இப்படி ஒரு தோப்பு டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு, அவர் டெவலப் பண்ணிட்டாரு. அந்த தோப்புல போய் தான் நீங்களாம் நின்று போட்டு கத்து கத்துன்னு கத்தி மரத்தை அப்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதில் இருக்கிற ஏதாவது ஒரு நாய்க்கு அறிவு வெங்காயம் இருக்கான்னு மட்டும் பாருங்க. இதே சொல்கிற பையன் தான் சொன்னா, மாடு கிட்ட கொண்டு போய் ஒரு வெடியை போட்டா மாடு நிற்குமா ஓடுமா அப்படின்னு கேட்டான். ஏன்னா வெடி ரொம்ப சத்தமாக வருமாமா. அதை விட பயங்கரமா பெரிய பெரிய ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு இந்த நாய் கத்துனான்னா மாடுகள் பயந்து ஓடுமா ஓடாதா? மாடுகளாச்சும் பரவாயில்லைங்க, வாய்ப்பு கிடைச்சா குதிச்சு எங்கேயாவது ஓடி போயிடும். மரங்க என்ன பாவம் பண்ணுச்சு? அதுதான் வேற ஊனி நலத்தை பூரா புடிச்சுக்கிட்டு நிக்குதே. அந்த மரங்க கிட்ட போய் காதலா ஏதாவது பேசுங்கடான்னு சொன்னா அங்க போய் காட்டு கத்து கத்துறதுக்கு எதுக்குடா இத்தனை பேர் கிளம்பி போனீங்க? காட்டை காப்பாற்றுவோம், மரத்தை காப்பாற்றுவோம், மரங்களே உங்களை காப்பாற்றதான் வந்திருக்கிறோம். மரங்களும் அதை கேட்டு அப்படியே சிலு சிலுத்து போய், மரங்களும் அதை கேட்டு பயந்து இலைகளையெல்லாம் உதிர்த்து விட்டுட்டு, நீங்க காப்பாற்றவும் வேண்டாம், பேசாம போங்கடா அப்படின்னு சொல்லும். இவனுக்கெல்லாம் பேசாம இருக்கிறதுக்காக தான் நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நாம பேசுவோம் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.